49ஆம் பதிகம் திருப்படையாட்சி. திருச்சிற்றம்பலம். கண்கள் இரண்டும் அவன் கழல் கண்டு களிப்பன ஆகாதே. காரிகையார்கள் தம் வாழ்வில் என் வாழ்வு கடைப்படுமாகாதே. மண்களில் வந்து பிறந்திடுமாறு மறந்திடுமாகாதே. மாலறியா மலர் பாதம் இரண்டும் வணங்குதுமாகாதே.
பண்களி கூர்தரு பாடலொடாடல் பயின்றிடுமாகாதே. பாண்டினல் நாடுடையான் படையாட்சிகள் பாடுதுமாகாதே. விண்களி கூர்வதோர் வேதகம் வந்து வெளிப்படுமாகாதே. மீன் வலை வீசிய காணவன் வந்து வெளிப்படுமாயிடிலே.
ஒன்றினொடொன்றும் ஒரைந்தினொடைந்தும் உயிர்ப்பதுமாகாதே. உன்னடியாரடியாரடியோமென உய்ந்தனாகாதே. கன்றை நினைந்தெடுத்தாயென வந்த கணக்கது ஆகாதே. காரணமாகும் அநாதி குணங்கள் கருத்துருமாகாதே.
நன்றிது தீதென வந்த நடுக்கம் நடந்தன ஆகாதே. நாமுமெலாம் அடியாருடனே செல நன்னுதுமாகாதே. என்றுமே அன்பு நிறைந்த பராமுதெய்துவதாகாதே. ஏருடையான் என யாழுடை நாயகன் என்னுள் புகுந்திடிலே.
பந்த விகார குணங்கள் பரிந்து மறிந்திடுமாகாதே. பாவனையாய கருத்தினில் வந்த பராவமுதாகாதே. அந்தமில்லாத அகண்டமும் நம்முள் அகப்படுமாகாதே. ஆதி முதல் பரமாய பரஞ்சுடர் அண்ணுவதாகாதே.
செந்துவர் வாய்மடவாரிடரானவை சிந்திடுமாகாதே. சேலன கண்களவன் திருமேனி திளைப்பன ஆகாதே. இந்திர ஞால இடர் பிறவி துயரேகுவதாகாதே. என்னுடை நாயகனாகிய ஈசன் எதிர்படுமாயிடிலே.
என்னணியார் முலையாக மலைந்துடன் இன்புறுமாகாதே. எல்லையில் மா கருணை கடல் இன்றி நீதாடுதுமாகாதே.
நல்மணி நாதம் முழங்கிய உள்ளுற நன்னுவதாகாதே. நாத நனி திருநீற்றினை நித்தலும் நன்னுவதாகாதே.
மன்னிய அன்பரில் என் பணி முந்துர வைகுவதாகாதே. மாமறையும் அறியா மலர் பாதம் வணங்குதுமாகாதே. இன்னியல் செங்கழு நீர் மலர் என் தலை எய்துவதாகாதே. என்னை உடை பெருமான் அருளீசன் எழுந்தருளப் பெறிலே.
மண்ணினில் மாயை மதித்து வகுத்த மயக்கருமாகாதே. வானவரும் அறியா மலர் பாதம் வணங்குதுமாகாதே. கண்ணிலி காலமனைத்தினும் வந்த கலக்கருமாகாதே. காதல் செய்யும் அடியார் மனம் இன்று கழித்திடுமாகாதே.
பெண்ணலியான் என நாம் என வந்த பிணக்கருமாகாதே. பேரறியாத அநேக பவங்கள் பிழைத்தன ஆகாதே. என் இலியாகிய சித்திகள் வந்தென எய்துவதாகாதே. என்னையுடை பெருமான் அருளீசன் எழுந்தருளப் பெறிலே.
பொன்னியலும் திருமேனி வெந்நீரு பொழிந்திடுமாகாதே. பூமலை மாதவர் கைகள் குவிந்து பொழிந்திடுமாகாதே. மின்னியல் நுண்ணிடையார்கள் கருத்து வெளிப்படுமாகாதே. வீணை முரன்றெழும் ஓசையில் இன்பம் மிகுந்திடுமாகாதே.
தன்னடியாரடி என் தலை மீது தழைப்பன ஆகாதே. தானடியோமுடனே உய வந்து தலைப்படுமாகாதே. இன்னியம் எங்கும் நிறைந்தினிதாக இயம்பிடுமாகாதே. என்னை முன்னாளுடை ஈசன் என் அத்தன் எழுந்தருளப் பெறிலே.
சொல்லியலாதெழு தூமணி ஓசை சுவை தருமாகாதே. துன்யன என்னுளம் மன்னிய சோதி தொடர்ந்தெழுமாகாதே. பல்விய வாய பரப்பர வந்த பராபரமாகாதே. பண்டறியாத பர அனுபவங்கள் பரந்தெழுமாகாதே.
வில்லியல் நன்னுதலார் மயல் இன்று விளைந்திடுமாகாதே. விண்ணவரும் அறியாத விழுப்பொருள் இப்பொருளாகாதே. எல்லையிலாதன என் குணமானவை எய்திடுமாகாதே. இந்து சிகாமணி எங்களையாள எழுந்தருளப் பெறிலே.
சங்கு திரண்டு முரண்டெழும் ஓசை தழைப்பன ஆகாதே.
விடாத குணங்கள் நம்மோடு சலித்திடுமாகாதே. அங்கிது நன்றிது நன்றெனும் மாயை அடங்கிடுமாகாதே. ஆசையெல்லாம் அடியார் அடியோமென் அத்தனையாகாதே.
செங்கையல் ஒண்கண் மடந்தையர் சிந்தை திளைப்பன ஆகாதே. சீரடியார்கள் சிவ அனுபவங்கள் தெரிந்திடுமாகாதே. எங்கும் நிறைந்து அமுதூறும் பரஞ்சுடர் எய்துவதாகாதே. ஈரறியாமறையோன் எனையாள் எழுந்தருளப் பெறிலே, எழுந்தருளப் பெறிலே, எழுந்தருளப் பெறிலே.
எழுந்தருளப் பெறிலே, எழுந்தருளப் பெறிலே, எழுந்தருளப் பெறிலே.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.